ஹாய், ஹலோ, வணக்கம். நான் இன்றைக்கு உங்களுக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்டா, உழுவ மீனில் ஒரு சுண்டல் செய்து காட்ட போகிறேன். இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ நான் 6 உழுவல் மீன் எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் பூ 1.5 கைப்பிடி எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். பச்சை மிளகாய் 5 வெட்டி வச்சிருக்கிறேன். கருவேப்பிலை ஒரு காம்பு வச்சிருக்கிறேன். வெந்தயமும் சின்ன சீரகமும் வறுத்து வச்சிருக்கிறேன். ஏனென்றால் இந்த வெடுக்குக்கு. இப்போ நான் உப்பும் மஞ்சளும் எடுத்து இதுக்குள்ளே அரைக்கரண்டி மீனுக்குள்ளே போட போகிறேன் வெடுக்கு எடுக்கிறதுக்காக. மற்றது காக்கரண்டி மஞ்சள் தேங்காய் பூக்குள்ளே போட போகிறேன். பிறகு உப்பு இதுக்குள்ளே கால் கரண்டி போடுறேன். பார்த்து உப்பை போடலாமே. இந்த கல் உப்புன்ற வடிவாக இப்போ நான் ஸ்ரீலங்காவில் நிற்கிறதால இந்த கல் உப்புலாம் பாவிக்கிறேன். ஆன வடிவாக எனக்கு இந்த அளவு கணக்கு பார்த்து தான் நான் போட போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். இப்போ பாருங்கள், சட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த மீனை வடிவாக மஞ்சளில் பிரட்டிட்டு இப்போ பாருங்கள், முதலாவது பச்சை மிளகாயையும் இந்த வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் கருவேப்பிலையும் பிச்சிட்டு போட போகிறோம். போட்டுட்டு தண்ணி விட போகிறோம். இந்த பாருங்க, 1 கப் தண்ணி விடுறேன். அதுக்கு பிறகு இந்த மீனை எல்லாம் தூக்கி போட போகிறேன். அவியட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுப்பில் நான் வச்சுட்டேன். வச்சுட்டு மூடி விட போகிறேன். அவியட்டும். இப்போ திறந்து பார்ப்போம். அவிஞ்சு கொண்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் அவியணும். தண்ணி வத்தட்டும். நான் ஒருக்கா மீனையெல்லாம் பிரட்டி விட போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மீனையெல்லாம் இறக்கி எடுக்க போகிறேன்.
இப்போ பாருங்கள், இந்த மீனையெல்லாம் நான் முள் இல்லாமல் தெரிஞ்செடுக்க போகிறேன். அதனால் இந்த டிஷ்ஷுக்குள்ளே இறக்கி எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், நான் இதெல்லாம் உதுத்தி வச்சிருக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே போட போகிறேன். போட்டுட்டு தேங்காய்ப்பையும் போட்டு எடுக்க போகிறேன். ஸ்லோவாக இந்த பாருங்க, தேங்காய்ப்பையும் இதுக்குள்ளே நான் போட போகிறேன். போட்டுட்டு இப்படியே பிரட்டி எடுக்க போகிறேன் நான். இந்த பாருங்க, இதை நான் இது செய்து எடுத்துட்டேன். இப்போ நான் வறுத்து வச்ச சின்ன சீரகத்தை போட போகிறேன். இதை எடுத்துட்டேன். போட்டுட்டு என்ன வெடுக்கு மணக்காமல் இருக்கிறதுக்காகத்தான் இது போடுறது.
போட்டுட்டு தேசி புளி வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த பாருங்க, இதை நான் விட்டு இறக்க போகிறேன்.
இப்போ பாருங்க, இது வந்து உப்பு புளியெல்லாம் போதுமானதாக இருந்தது. நான் இன்னும் கொஞ்சம் புளியும் கொஞ்சம் உப்பும் விட்டேன்னா இப்போ நான் இறக்கி எடுக்க போகிறேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிட்டு பார்த்தா தான் எனக்கு ஒரு வளர்ச்சி பாதைக்கு போக சந்தர்ப்பமாக அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.